He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
India Border Gavaskar Trophy ஆடுறதுக்காக ஆஸ்திரேலியாவுக்கு அஞ்சு டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் ஆடுறதுக்காக போயிருக்கிறாங்க. இதில் முதல் டெஸ்ட் வந்து பெர்த் மைதானத்தில் ஸ்டார்ட் ஆச்சு. இப்போ இது ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் பேசிக்கிறேன். இந்தியா ஆஸ்திரேலியாவுக்கு போகிறதுக்கு முன்னாடி பலத்த விமர்சனங்களையும் கடுமையான மன உளைச்சல் மன உளைச்சலுக்கும் ஆளாயிருந்தாங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஆஸ்திரேலியாவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நியூசிலாந்துக்கு எதிராக மூணு டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் இந்தியாவில் ஆடினாங்க. அதில் மூணுக்கு ஜீரோன்னு வாஷ் அவுட் ஆகி வரலாறு காணாத ஒரு தோல்வியை நியூசிலாந்துக்கு எதிராக இந்தியா பெற்றிருந்தாங்க. இது அவங்கள மனதளவில் ஒரு தளர்ச்சி அடைய வச்சிருச்சு அப்படின்னே சொல்லலாம். இந்திய ரசிகர்களும் இந்திய மக்களும் பெருசாக வந்து இந்திய அணி மேலே ஒரு நம்பிக்கையை இழந்துட்டாங்க. கடுமையான விமர்சனங்களும் வைக்கப்பட்டது. சீனியர் பிளேயர்களான ரோஹித் சர்மா, விராட் கோலி இன்னமும் டீமுக்கு அவசியமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு கொஸ்டின்லாம் வைக்கப்பட்டது. இந்த ஆஸ்திரேலியா தொடர் தான் சீனியர்களுக்கு வந்து கடைசி தொடராக இருக்கும் அப்படின்லாம் வந்து பேசப்பட்டது. இதை விட ஆஸ்திரேலியாக்காரங்க என்ன பேசுனாங்க அப்படின்னா, ஆஸ்திரேலியா ஊடகங்களும் ஆஸ்திரேலிய முன்னாள் பிளேயர்களும் பயங்கரமாக இந்தியாவை கேலி செஞ்சிருந்தாங்க. ஆஸ்திரேலியாவுடைய அஃபீஷியல் வெப்சைட்டில் ஒரு வீடியோவை அப்லோட் பண்ணுறான். என்ன அப்படின்னா, கடந்த முறை பிஜிடி ஆட போகும்போது ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல இந்தியா முப்பத்தாறு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆயிருப்பாங்க. அந்த வீடியோவை எடுத்து போட்டு நாங்கள் காத்திருக்கிறோம், அதாவது முப்பத்தாறு ரன்னுக்கு இந்தியா ஆல் அவுட் ஆன வீடியோவை எடுத்து போட்டு நாங்கள் we are waiting, இந்தியாவுக்காக காத்திருக்கோம்னு சொல்லிட்டு பயங்கரமாக நக்கல் பண்ணியிருந்தாங்க. அதை விட இன்னொரு கொடுமை என்ன அப்படின்னா, இந்த செலெக்ஷன் லிஸ்ட், அதாவது இந்திய ஆஸ்திரேலியா போகிற அந்த இந்தியன் பிளேயர் செலெக்ஷன் லிஸ்ட்டை பார்த்துட்டு எல்லாம் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஏண்டா இது என்னடா இது வந்து டி டுவெண்ட்டி டீம் மாதிரி இருக்குது, இந்த டீமை கொண்டு போய் நீங்கள் ஆஸ்திரேலியாவில் டெஸ்ட் விளையாட போறீங்களா அப்படின்னு நக்கல் பண்ணியிருந்தாங்க. ஏன் அப்படின்னா, அதில் இருந்தது யாராருன்னு பார்த்தா இது வரைக்கும் டெஸ்ட் போட்டிகளே ஆடாத நிதிஷ்குமார் ரெட்டி, ஹர்ஷித் ராணா, தேவ்தத் படிக்கல், இவங்கெல்லாம் டி டுவெண்ட்டி பிளேயர்ஸ். இவங்களை பூரா வந்து அந்த லிஸ்ட்ல இருக்கிறாங்க, இந்த செலெக்ஷன் லிஸ்ட்ல இருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் கடைசியாக பிளேயிங் லெவன்லையும் இவங்க மூணு பேர் இருந்தாங்க. இதுதான் வந்து எல்லாத்தையுமே வந்து மிரள வச்சிருச்சு. இதை வச்சுக்கிட்டு இவங்க எப்படா வந்து ஆஸ்திரேலியா ஜெயிக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விமர்சனமும் கௌதம் காம்பீர் மேலேயும் இந்தியன் cricket போர்டு மேலேயும் வைக்கப்பட்டுச்சு. அதை விட ஆஸ்திரேலியாக்காரங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, வர்ற இந்திய அணியை ஈஸியா ஊதி தள்ளிடுவோம் அப்படிங்கிற ரீதியில வந்து ரொம்ப ஒரு மெதப்புல தென்னாவட்டில் இருந்தாங்க. இப்போ என்ன ஆச்சு, ஈஸியா ஊதி தள்ளுனது யாரு?
முதல் டெஸ்ட்டு பெர்த்தில் ஸ்டார்ட் ஆகுது. இதுவரைக்கும் ஆஸ்திரேலியா முதல் டெஸ்ட்டில் பெரும்பான்மை நைன்டி பர்சன்ட் அவங்க தோத்ததே கிடையாது. முதல் டெஸ்ட்லேயே ஜெயிச்சு எதிர் அணிக்கு ஒரு அழுத்தம் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதே மெத்தட்லேயே கொண்டு போய் கடைசி வரைக்கும் டாமினேட் பண்ணி சீரீஸை ஈஸியாக ஜெயிச்சிருவாங்க. இதுதான் அவங்களுடைய முந்தைய வரலாறு. ஆனால் அந்த வரலாற்றை அப்படி இந்தியா மாற்றி எழுதியிருக்காங்க. கிட்டத்தட்ட இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரன்கள் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலியாவை ஆஸ்திரேலியாவுக்கு ஒரு ஆப்பை சொருகி ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது வந்து ஆசியாவுக்கு வெளியே ஆசியாவுக்கு வெளியே அதிக ரன்கள் வித்தியாசத்திலான இரண்டாவது மிகப்பெரிய வெற்றியா இது அமைஞ்சிருக்கு. ஏற்கனவே வெஸ்ட் இண்டீஸ்க்கு எதிராக ரெண்டாயிரத்தி பதினாலுல முன்னூத்தி பதினெட்டு ரன்கள் வித்தியாசத்துல ஜெயிச்சதுதான் ஆசியாவுக்கு வெளியே மிகப்பெரிய வெற்றியா இருந்தது. அதுக்கு பிறகு இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரன்கள் வித்தியாசத்துல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பெர்த் மைனா மைதானத்துல ஜெயிச்சது இரண்டாவது மிகப்பெரிய வெற்றியா அமைஞ்சிருக்குது. ஈஸியா ஊதி தள்ளிடுவோண்டாங்க. ஆனா பும்ரா பந்தை எதிர்கொள்றதுக்கு அவ்வளவு நடுங்குறாங்க. பந்தை வந்து தொட்டாலும் பிரச்சனை, பந்தை விட்டாலும் பிரச்சனை. அந்த மாதிரியான மனுஷன் நெருப்பு கோலம் மாதிரி போடுறான். மிரண்டுட்டாங்கன்னு சொல்லணும். பும்ராங்கிற ஒரு தனிப்பட்ட ஆளுக்கு ஆஸ்திரேலியா ஒட்டுமொத்த டீம் தொட நடுங்கிட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல அஞ்சு விக்கெட்டு, ரெண்டாவது இன்னிங்ஸ்ல மூணு விக்கெட், மொத்தம் எட்டு விக்கெட் எடுத்து பும்ரா வந்து மேன் ஆஃப் the match வாங்கியிருக்காப்புல. தன்னை ஒரு வேர்ல்டுலேயே ஒரு சிறந்த வேகப்பந்து வீச்சாளர் அப்படிங்கிற ஒரு பேரை எல்லா முன்னாள் பிளேயர்கிட்டையும் வாங்கிட்டாப்புல. இந்த வெற்றிக்கு அடித்தளமாக அமைஞ்சது பும்ரான்னு சொன்னா அதை வந்து மறுக்கவே முடியாது. இப்போ சரி மேட்சை பத்தி பார்ப்போம். இப்போ என்னாச்சு, ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல இந்தியா நூற்றம்பது ரனுக்கு ஆல் அவுட் ஆயிடுவாங்க. உடனே எல்லாம் நினைச்சாங்க, ஆரம்பிச்சிட்டாங்கடா நூற்றம்பது ரனுக்கு சோழி முடிஞ்சிச்சு, அவ்வளோதான் இந்தியாவோட கதை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குற எல்லாருமே நினைச்சாங்க. இதுக்கடுத்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸை ஆஸ்திரேலியா ஆடினா இந்தியாவோட மோசமா நூத்தி நாலு ரன்களுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதுதான் யாருமே எதிர்பார்க்காத ட்விஸ்ட். இதில் தான் பும்ரா வந்து அசத்தலா போட்டு அஞ்சு விக்கெட் ஹால் எடுப்பாப்புல. கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு ரன்கள் லீட் எடுப்பாங்க. இதை தொடர்ந்து ரெண்டாவது இன்னிங்ஸ் இதுதாங்க மெயின். யாருமே எதிர்பார்க்காத விதமா ஓப்பனிங் வந்து கே எல் ராகுலும் ஜெய்ஸ்வாலும் ஒரு அட்டகாசமான ஆட்டத்தை வெளிப்படுத்துவாங்க. ஃபர்ஸ்ட் விக்கெட்டை எடுக்கவே முடியாது இவங்களால. கிட்டத்தட்ட இருநூத்தி ஒரு ரன்கள் பார்ட்னர்ஷிப் அடிப்பாங்க. என்னை கேட்டா இந்த டூ ஹண்ட்ரட் பிளஸ் ரன்னு தான் இந்தியாவுடைய வெற்றிக்கே காரணம் அமைஞ்சதுன்னு சொல்லுவேன். ஏன்னா பெர்த்து மைதானத்துல இருபத்தி ரெண்டு வயசே ஆன ஜெய்ஸ்வால், ஃபார்ம்லேயே இல்லாத கே எல் ராகுல் ரெண்டு பேரும் சேர்ந்து டூ ஹண்ட்ரட் பிளஸ் அடிக்காங்க அப்படின்னா அவங்க எந்த அளவுக்கு தயாராகி இருந்திருக்கணும் அப்படிங்கிறத நம்ம அதை அதை கவனிச்சா நமக்கு தெரியும்.
எழுபத்தி ஏழு ரன்களுக்கு கே எல் ராகுல் அவுட் ஆக ஜெய்ஸ்வால் ஒரு பக்கம் நின்று மிரட்டிட்டு இருக்கான் மனுஷன். நூற்றி அறுபத்தோரு ரன்கள்ங்க, இருபத்தி ரெண்டே வயசு, எக்கச்சக்க சாதனைகள்ங்க இந்த டெஸ்ட்ல அடித்த செஞ்சுரி மூலம். அதை வந்து நம்ம தனியாக தான் பேசணும். ஜெய்ஸ்வாலை பற்றியும் விராட் கோலியை பற்றியும் தனித்தனி வீடியோ தான் போடணும். அந்த அளவுக்கான விஷயங்கள் இருக்குது. இருபத்தி ரெண்டு வயசுலேயே அடித்த நாலு சதத்தில் ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் அதிகம் சச்சின் டெண்டுல்கர் சாதனையை ஈக்குவல் பண்ணியிருக்கிறாப்புல. அதுவும் இல்லாமல் இந்த பெர்த்து மைதானத்தில் இதுவரைக்கும் இந்திய பிளேயர்களே மூணு பேர் தான் செஞ்சுரி அடிச்சிருக்காங்க. நாலாவது பிளேயராக இருபத்தி ரெண்டு வயசான ஜெய்ஸ்வால் ஜாயின் பண்ணியிருக்காப்புல. இந்த மாதிரி எக்கச்சக்க சாதனைக்கு சொந்தக்காராயிருக்காப்புல. ஜெய்ஸ்வால் அடித்த நூற்றி அறுபத்தோரு ரன்கள் வரலாற்றில் எழுதப்படும் அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு அடுத்தபடியாக விராட் கோலி. விராட் கோலியை பற்றியும் தனியாக வீடியோ போடணும். விராட் கோலியை பற்றி விராட் கோலியோடைய விராட் கோலியை பற்றி என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க எல்லாரும் அப்படிங்கிறத நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. விராட் கோலி டீமுக்கு அவசியமா அப்படிங்கிற அளவுக்குலாம் பேச்சு வந்துருச்சு. ஏன்னா கடந்த நியூசிலாந்து டெஸ்ட்டுக்கு எதிராக மூணு ஆறு இன்னிங்ஸில் மூணு டெஸ்ட்டில் வெறும் தொண்ணூற்றி ரெண்டு ரன்கள் மட்டும்தான் அடிச்சிருந்தாப்புல. இனியும் விராட் கோலி சாதனையை பற்றி பேசிக்கிட்டு இருக்க முடியாது. விராட் கோலிக்கு வந்து இந்த ஆஸ்திரேலியா தொடர் தான் கடைசியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் தன்னோட பேட்டால பற்றி சொல்லியிருக்காப்புல, எமோஷனல் ஆகுது. பேட்டால பற்றி சொல்லியிருக்காப்புல. கிட்டத்தட்ட நூறு ரன்கள் பெர்த்து மைதானத்தில் நின்று மனுஷன் சொல்லண்டு அடிச்சிருக்கிறான். பேசின வாய்க்கெல்லாம் அப்படியே வந்து பிளாஸ்டரை போட்டு அடைச்சிருக்கான் மனுஷன். எல்லாம் மிரண்டாங்க. தன் கோலிண்டா இதாண்டா கோலி அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து முப்பத்தி ஓராவது முப்பதாவது டெஸ்ட் சதமாகவும் சர்வதேச அளவில் எண்பத்தோராவது சதமாகவும் விராட் கோலிக்கு அமைஞ்சிருக்குது. இதுலையும் கூடுதல் ப்ளஸ் என்ன அப்படின்னா சச்சின் டெண்டுல்கருடைய சாதனை, இந்த பெர்த்து மைதானத்தில் அதிக செஞ்சுரி அடித்த இந்தியன் பிளேயருங்கிற சாதனையை படைச்சிருக்காப்புல. ஆஸ்திரேலியாவில் ஆஸ்திரேலியாவில் சச்சின் டெண்டுல்கர் ஆறு செஞ்சுரி அடிச்சிருக்காப்புல. இது வந்து விராட் கோலிக்கு ஏழாவது செஞ்சுரி, அந்த ரெக்கார்டையும் உடைச்சிருக்காப்புல. விராட் கோலியை பற்றியும் நம்ம தனியாக கண்டிப்பாக வீடியோ போட்டே ஆகணும். அதோட இந்தியா நானூற்றி எண்பத்தி ஏழுக்கு ஆறு விக்கெட்டோட டிக்ளேர் பண்ணுறாங்க. ஐநூற்றி இருபத்தி மூணு ரன்கள், ஐநூற்றி இருபத்தி நாலு அடித்தா வெற்றி பெறலாம் அப்படிங்கிற மனநிலையோட ஆஸ்திரேலியா இறங்குறாங்க. ஒன்று அடித்து ஆடி ஜெயிக்க முடியுமான்னு பார்க்கணும் ஒன்று, இல்லை பொறுமையாக போட்டு ரெண்டு நாளை கடத்தி ட்ராப் பண்ணணும். இந்த ரெண்டு சாய்ஸ் தான் ஆஸ்திரேலியாவுக்கு. ஆனால் மூணாவது நாள் கடைசியிலே தெரிஞ்சு போச்சு அவங்க வந்து இங்கிட்ட அங்கிட்டான்னு, அதாவது மைண்டு இதாயிரும், கொலாப்ஸ் ஆயிரும்ல. இவ்வளோ பெரிய டார்கெட்டு அடிக்கணும், எந்த வழியில் போகிறதுங்கிறதே வந்து நம்மளை வந்து நிலகுலைய வச்சிடும். மூணாவது நாள் கடைசியில் பன்னெண்டு ரன்னுக்கே மூணு விக்கெட்டை கொடுத்துட்டாங்க, நெருப்பு மாதிரி போட்ட பும்ராவோட பந்தில். அதனால மூணாவது நாளே தோல்வி இவங்களுக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. என்ன கொஞ்சம் தள்ளி போடலாம் அப்படிங்கிற ஒரு நிலை தான் இருந்தது. மறுநாள் வந்து ஆடுனாங்க. முதல் நாள் பன்னெண்டு ரன்னு மூணு விக்கெட்டு, மறுநாள் ஆடினாங்க. டிராவிஸ் ஹெட்டும் மார்ஷும் அவங்க பார்ட்னர்ஷிப் வந்து கொஞ்சம் நல்லா ஆடினாங்க. அதனால தோல்வியை தான் கொஞ்சம் தள்ளி போட முடிஞ்சதை ஒழிய தோல்வியை தவிர்க்க முடியலை.
இருநூத்தி முப்பத்தி ஏழு ரன்னுக்கு ஆல் அவுட் ஆகுறாங்க. கிட்டத்தட்ட இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரன்கள் வித்தியாசத்தில் ஒரு அபார வெற்றியை இந்தியா பதிவு பண்றாங்க. வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை பதிவு பண்றாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இது வந்து இந்தியர்களுக்கும் இந்திய ரசிகர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டமாக அமைஞ்சிருக்குது. அடுத்த டெஸ்ட்டுக்கு ரோஹித் சர்மா வேற உள்ள வந்துட்டாப்புல. இந்தியா ஆரம்பத்திலேயே டாமினேட் பண்ணியிருக்கிறாங்க. இனி அடுத்தடுத்து இந்தியா நல்ல மன வலிமையோடு ஆடுனா நாலு டெஸ்ட் ஜெயிச்சா தான் இந்த பிஜிடி பிஜிடி கிடையாது, வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் டபிள்யூடிசி ஃபைனலுக்கு போக முடியும். அதற்கான நம்பிக்கை இலைகள் வந்து துளிர்த்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நாமளும் நம்புவோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றியான, இந்த போட்டியை பற்றியான உங்கள் கருத்துக்களை பின்னூட்டங்களில் பதிவிடுங்க. மற்றும் ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி.